அழகான உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு கவியோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய கவிதையின் தலைப்பு அனுபவமே படிப்பு. வாருங்கள், கவிதையை ரசிப்போமா? புத்தகம் சொல்லும் பாதை பலவும், புத்தகம் சொல்லும் பாதை பலவும், படித்ததும் மாறும் நினைவுகள் பலவும். புத்தகம் சொல்லும் பாதை பலவும், படித்ததும் மாறும் நினைவுகள் பலவும். ஆனால் நிலைத்து நிற்கும் கல்வி அனுபவமே படிப்பு உயிரின் உண்மை. விழுந்து எழுந்து வாழ்வை அறிய, விழுந்து எழுந்து வாழ்வை அறிய, வெற்றி தோல்வி பாடம் கற்பிக்க, சோதனை செய்யும் நேரம் வந்தால் அனுபவமே படிப்பு அறிவின் சூரியன். வாழ்வின் வழியில் வரும் ஒவ்வொரு தரமும், வாழ்வின் வழியில் வரும் ஒவ்வொரு தரமும், விதியின் கைகளில் எழுதும் ஒரு வரியும், அறிவை விட ஆழம் தருவது இதுவே அனுபவமே படிப்பு இறைவன் தரும் கல்வியே. இந்த கவிதை பிடித்திருந்ததா? மீண்டும் ஒரு கவியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.